மார்கழி முப்பதாம் நாள். என்னடா வேற வாய்ஸ் கேக்குதுன்னு பாக்குறீங்களா? பயப்படாதீங்க. இந்த முப்பது நாளும் இந்த மார்கழி திருப்பாவை சீரீஸ்க்கு விலை மதிக்க முடியாத அன்பு, ஆதரவு அள்ளி வழங்கிய நம்ப Param Tatvam குடும்பம் உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு போக தான் வந்தேன். உங்கள் ஆதரவு என்னைக்குமே எனக்கு வேணும். இப்போ வாங்க, நம்ம திருப்பாவை கடைசி பாசுரமான முப்பதாவது பாசுர விளக்கத்தை பார்ப்போம்.
மார்கழி முப்பதாம் நாள் திருப்பாவையின் நிறைவு நாள். இன்று ஆண்டாள் நாச்சியார் இந்த முப்பது பாசுரங்களையும் பாடி முடிப்பவர்களுக்கு கிடைக்கும் பலனை பற்றி பாடுகிறாள். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அலைகள் வீசும் பாற்கடலை கடைந்து அமுதம் தந்த அந்த மாதவனையும் தீமைகளை அழிக்கும் கேசவனையும் திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி. நிலவு போன்ற அழகான முகம் கொண்ட அந்த பெண்கள் தேடிப் போய் வணங்கினார்கள். அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவைப். அப்படி அவர்கள் கண்ணனிடம் இருந்து அருளை பெற்ற அந்த வழிமுறையை அழகான ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன குளிர்ந்த தாமரை மாலைகளை அணிந்த பெரியாழ்வாரின் மகளான நான் ஆண்டாள் இந்த முப்பது பாசுரங்களாக தொகுத்திருக்கிறேன். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. தேனினும் இனிய இந்த சங்கத்தமிழ் மாலை போன்ற முப்பது பாடல்களையும் எவர் ஒருவர் விடாமல் பாடுகிறாரோ, இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள். யார் இந்த பாடல்களை சொல்லி இறைவனை துதிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நான்கு மலை போன்ற தோள்களை உடைய செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் சிவந்த கண்களை உடைய செல்வத் திருமாலின் பேரருள் நிச்சயம் கிடைக்கும். எங்கும் திருவருள் பெற்றின் புருவர் எம் பாவாய். அவர்கள் எங்கு சென்றாலும் எங்கே இருந்தாலும் அந்த பரந்தாமனின் அருளைப் பெற்று எல்லா துன்பங்களும் நீங்கி என்றும் நீங்காத இன்பத்துடன் வாழ்வார்கள் என்று ஆண்டாள் இந்த திருப்பாவையை நிறைவு செய்கிறாள். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின் புருவர் எம் பாவாய். முப்பது நாட்களும் ஆண்டாளுடன் சேர்ந்து நாமும் கண்ணனை வழிபட்டோம். இந்த முப்பது பாசுரங்களையும் நாம் தினமும் பாடி வந்தால் நம் வாழ்வில் அமைதியும் செல்வமும் அந்த திருமாலின் அருளும் என்றும் நிலைத்திருக்கும். இந்த திருப்பாவை தொடரில் என்னோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.